ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் செப்டம்பர் ஏழு. ஈஸ்வரன் எது போல் ஆக முடியாதா என கேட்கிறார். உலகை மாற்றுபவர், இயற்கையை மாற்றுபவர் தன்னை மாற்ற முடியாதா என்று. மாஸ்டர் சுகம் தரும் குழந்தைகளின் கடமை என்ன? துக்கப்படும் குழந்தைகள் மீது இரக்கம் கொள்ளுங்கள். பக்தி செய்து களைத்து போனவர்களுக்கு முக்தி கொடுங்கள். பரமாத்மா எந்த தைரியம் உள்ளதா என கேட்கிறார். திட சங்கல்பத்தின் தைரியத்தின் மூலம் பழைய சன்ஸ்காரத்திற்கு விடை கொடுத்து புது வாழ்க்கைக்கு செல்வதற்கு. எதில் உறுதியுடன் இருக்க வேண்டும்? வளைந்து கொடுப்பதற்கும் சகித்து கொள்வதற்கும் மாற வேண்டியது இருக்கும். சரீரமே விட்டாலும் உறுதிமொழியில் விடாமல் இருக்க வேண்டும். பரமாத்மா எதை ஏற்றுக்கொள்வது இல்லை? எனக்கு பரமாத்மா மீது அதிக அன்பு இருக்கிறது, ஆனால் முரளி படிக்க நேரம் இல்லை என்று கூறுவதை. பரிவர்த்தனை செய்வதில் உள்ள இரண்டு வேறுபாடு என்ன? ஒரு காரியத்திற்கு பிளான் உருவாக்குகிறீர்கள், செய்வதில் சக்தி குறைந்து விடுகிறது. பிராமண அகராதியில் பிரச்சனை என்ற சொல் மாற்றமடைந்து தீர்வு என நிவாரணம் ஆக வேண்டும். ஈடுபாடு இருக்கும் இடத்தில் சாக்கு போக்கு இருக்காது. சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? பிராமண பரிவாரத்தில் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அன்பு சகயோகம் என்ற கிஃப்ட் கொடுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.